வணக்கம் விஜய். பாண்டிச்சேரி ஸ்பீச் பார்த்தேன். அது என்ன, பாரதியார் வாழ்ந்த மண்ணு, பாரதிதாசன் பிறந்த ஊரு, 1977ல தான் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தாரு அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 குரூப் 8ல கூட இந்த ஃபேக்ட்லாம் கேட்கவே மாட்டாங்க விஜய். இந்த மாதிரி தகவலை நீங்க எதுக்கு பேசுறீங்க அப்படின்னே புரியல. அதுல ஆனா நீங்க அதை எப்படி பேசுறீங்கன்னா, ஏதோ கீழடி அகழாய்வுல ஒரு கண்டுபிடிக்கப்பட்ட புதிய தகவலை சொல்ற ரேஞ்சுக்கு நீங்க பில்டப்பா பேசுறீங்க. அப்புறம் இங்க கரூர்ல பேசினப்பெல்லாம் பாட்டிலுக்கு வந்து 10 ரூபா வாங்குறாங்க அப்படின்லாம் நக்கலா பாடினீங்களே. பாண்டிச்சேரி என்ன பூரண மதுவிலக்கு இருக்கிற ஒரு ஊரா? அங்க மதுபான விற்பனை எல்லாம் கிடையாதா? அங்க அதெல்லாம் பத்தி பேசணும்ல. அப்ப துணிச்சல் கிடையாது, பயம். ஏன்னா அதை பத்தி பேசுனா நரேந்திர மோடி கோவப்படுவாரு. அந்த பயத்தினால அங்க போய் அந்த சப்ஜெக்டே டச் பண்ணல. இந்த லட்சணத்துல பேசுறப்ப நான் பாண்டிச்சேரிக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, பாண்டிச்சேரி மக்களுக்கான உரிமைகளுக்கும் குரல் கொடுப்பேன் அப்படின்னு. எந்த விஷயத்துக்கு நீங்க குரல் கொடுத்தீங்க? எங்க சொல்லுங்க. எங்க போன வாரம் கார்த்திகை தீபத்தை வச்சு இங்க திருப்பரங்குன்றத்துல மதுரையில அவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க சங்கிங்க. அதை எதிர்த்து உங்களால குரல் கொடுக்க முடிஞ்சா? இல்ல மதுரைக்கு வந்து மெட்ரோ தரமாட்டேன், கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ட்ரெயின் திட்டம் தரமாட்டேன்னு நரேந்திர மோடி சொன்னாரு, அதை எதிர்த்து குரல் கொடுக்க முடிஞ்சா? தமிழ்நாட்டோட உரிமை சார்ந்த பிரச்சனைகளுக்கு உங்களால குரல் கொடுக்க முடியுமா? உங்களை பார்க்க வந்த 40 பேர் செத்து போன அன்னைக்கே நீங்க அதை பார்த்து பயந்து ஓடின ஒரு ஆளு, நீங்கெல்லாம் குரல் கொடுத்துருவீங்களா விஜய்? இதெல்லாம் ரொம்ப காமெடியா இருந்துச்சு நீங்க பேசுறது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் யாரு, ரங்கசாமி காலில் சாஷ்டாங்கமா விழுந்துட்டீங்களே, பாதுகாப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி. அதாவது புதுவை ரங்கசாமி எல்லாம் நம்ம ஊர் வாசனை விட டம்மி பீஸ். அப்ப அந்த ஆளுக்கே அவ்வளவு பயந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. அதுல இன்னொன்னு என்ன சொல்றீங்க, 16 தீர்மானங்களுக்கு ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னு சொன்னீங்க. யார் ஒப்புதல் கொடுக்கல? ஏன் ஒப்புதல் கொடுக்கல? அந்த ஒப்புதல் கொடுக்காதவங்களை எதிர்த்து பேச முடியுதா? அப்புறம் ரெண்டாவது என்ன சொன்னீங்க, ஒரு அமைச்சர் ஊழலுக்காக பதவி நீக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்க. யார் அந்த அமைச்சர்? அந்த அமைச்சர் பேர் என்ன? என்ன ஊழல் செஞ்சாரு? அப்படி எதுவுமே பேசலையே நீங்க. அப்புறம் இன்னொருத்தரை வந்து ஒருத்தரை நியமிச்சிருக்காங்க அமைச்சரா, இலாக்காவே இல்லை அப்படின்னா அவரை ஏன் இலாக்கா இல்லாம வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் சொல்லவே இல்லை. அப்புறம் நிதி பகிர்வு அது வந்து பாண்டிச்சேரி கொடுக்கவே இல்லை அப்படின்னு, அதுக்கு யாரு காரணம்? இப்படி எதுக்குமே யார் காரணம், யார் ஊழல் செஞ்சா அப்படின்னு எதுவுமே பேச முடியல. ஏன் பேச முடியலன்னா நரேந்திர மோடிக்கு டைரக்ட் கண்ட்ரோல்ல அந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அதை பேசுனா நரேந்திர மோடி கோவப்படுவார். அப்ப இவ்வளவு பயத்தை வச்சுட்டு எதுக்கு வந்து உங்களுக்கு இவ்வளவு பெரிய வீராப்பு பேச்சு? ஆனா இதெல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு கடைசியில பார்க்கிங் இல்ல, பாப்கார்ன் இல்ல, இதுக்கெல்லாம் காரணம் திமுக அப்படின்ற இதெல்லாம் ரொம்ப சப்பையா இருந்துச்சு. நீங்க பேசுறத பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருந்துச்சு? அருணாச்சலம் படத்துல ரஜினி செந்தில வேஷம் கட்டி கூட்டு வந்து செந்தில் பிரச்சாரம் பேசுவார் தெரியுமா? எனக்கு வேணா தமிழ் தான் என் மூச்சு, தமிழ் தான் என் வாட்சு, அதனால எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு காமெடியா. அந்த அளவுக்கு கேவலமா இருந்துச்சு விஜய். அமித்ஷாக்கு இவ்வளவு பயந்து உங்க கட்சியை அடமானம் வச்சு கூட்டணிக்கு போகக்கூடிய ஒரு நிலையில் இருக்கீங்க. அதனால உங்களுடைய ரசிகர்கள் கூட உங்களுடைய இந்த பேச்சை ரசிச்சிருக்க மாட்டாங்க விஜய். நன்றி.